பெருமானே நமக. ஓம் குண்டகாளியே வருக. ஓம் குண்டகாளியே வருக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
மலையாள மலையாள மகாட்டேரி முண்டே ரகட்ட முண்டே ஜக்கம்மா கம்மங்காட்டுல வந்தவளே, ஓலக்காட்டுல பிள்ளை வந்தவளே, காட்டேரி முண்டே கரகட்ட முண்டே ஜக்கம்மா வாக்கு சொல்லுது.
ஓம் நம சிவாய நமக.
அலமேலபுரத்துல அள்ளிமுத்து, மாயவரத்துல மாரிமுத்து, கோரிமேட்டுல கொட்ட கொள்ளக்காட்டுல கொட்டமுத்து, அமுக்காத அமுக்காத காட்டேரி முண்டை கட்ட முண்டை ஜக்கம்மா வாக்கு சொல்லுது. ஒட்டு ஒட்டு. ஏய் கொத்தனாய், வாயை கட்டிட்டு மரியாதையா இருக்கணும். நீ சும்மா விட மாட்டேன், மந்திரம் போட்டு உன் வாயை கட்டிட்டு தான் விடுவேன். பாரு, காளி காளி ஜக்காளி, ஏய் அக்காளி ஜக்காளி அக்காளி திண்டுக்கல் வாலி, ஏய் உக்கால ஓலி, கீசர சர மாசர மாசர சர கீசர சதாங்கினி மதாங்கினி திண்டுக்கல் வாலி, உக்கால ஓலி. ஆ வாயை கட்டிவிட்டேன், பேசப்படாது. பட்டுக்கோட்டையில் கிட்டப்பா, பட்டுக்கோட்டையில் கிட்டப்பா, வடகாட்டில் கிருஷ்ணப்பா, கைகாட்டில் கண்ணப்பா, கருமணம்பட்டியில் சின்னப்பா. அமுக்காத அமுக்காத காட்டேரி முண்டை கரகட்ட முண்டை ஜக்கம்மா வாக்கு சொல்லுது. சொல்லுது. தெற்கு பார்த்தவனே வேப்பமர கல்லு கட்டு செந்தூரமனை வீட்டுல கரகம் முடிச்சிருக்குது, மீசக்கார தகுதி முண்டை கரகம் முடிச்சிருக்குது. கண்டு பார்த்து கழிச்சுக்க, இல்லைன்னா பாம்போ வள்ளியோ நண்டோ நந்தையோ ஐயோங்கிற சத்தம் கேட்கறதுக்கு முதல்ல கண்டு பார்த்து கழிச்சுக்க.
ஐயோ நாக்கரே, ஐயோ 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 நாக்கரே,
ஏய் அதுக்கு முதல்ல கண்டு பார்த்து கழிச்சுக்கிறான்.
நாக்கரே, என்ன நான் தாங்க அந்த மீசக்கார தகுதி.
மீசக்கார தகுதியா தெற்கு பார்த்த மணி நீ தானா?
அதேதான் செந்தூரம் மணக்கட்டு எஜமா நாக்கரே.
செந்தூரமனே எப்பா எப்பா இங்கிட்டு வாப்போ. உனக்கு மண்ட கிரகம், ஓ பொண்டாட்டிக்கு
ஆ என்ன நாக்கரே இப்படி சொல்றீங்க?
உனக்கு மண்ட கிரகம், உன் பொண்டாட்டிக்கு புதுசா கிரகம் முடிச்சிருக்கு.
என் பொண்டாட்டிக்கு புது கரகமா?
ஆமா, கண்டு பார்த்து கழிச்சுக்கிறியா?
என்ன நாக்கரை இப்படி சொல்லிட்டீங்க? கழிச்சுக்கிறேன். இப்ப என் பொண்டாட்டி தூக்கணுமா?
அப்புறம் ஏய் பொண்டாட்டிக்கு தொங்கணும்ல, தொங்கணுமா?
ஆமா தூங்கணும் கண்டிப்பா.
தாடி தாடி தொங்கணுமா? பொண்டாட்டியை கூட்டி விடு.
அந்த வேலையை நான் செய்யணுமா? கூட்டி விடுற வேலை கூட்டி கொண்டு விடுவா?
கூட்டி கொடுக்கணும்ல. கிரகம் இருக்கிற
ஆமா இந்தாம்மா
ஏய் சீக்கிரம் சீக்கிரம் அடுத்தவரை பார்க்கணும்.
நாய்க்கரே, அடுத்த வீட்டுல பிச்சை எடுக்க போறீங்களா?
டேய் ஜோசியம் பார்க்கணும்.
அப்புறம் என்ன ஜோசியமா? ஏன் நாய்க்கரே, என் பொண்டாட்டி கையை மட்டும்தான் பார்ப்பீங்களா?
அப்புறம்
என் கையை பார்க்க மாட்டீங்களா?
வாங்க வாங்க.
என் கையில எத்தனை ரேகை ஓடுதுன்னு பாருங்க.
டேய் ஆட்டி ஆட்டி தேஞ்சு போச்சுடா ரேகை. கையை பார்க்க முடியாதா?
நாய்க்கரே, என் வேலை கை வேலை ஓயாத வேலை நாய்க்கரே.
கை வேலை ரொம்ப
ஹோட்டல்ல மாவாட்டுற வேலை நாய்க்கரே.
சரி.
குடிச்சு ஆட்ட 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 ரேகை தேஞ்சு போச்சு.
ஏய் ஏய் கட்டுமுத்தா, கரகத்தை எடுக்கணுமா? சீக்கிரம் முடிக்க சொல்றாங்க.
சரி. ஏய் பொண்டாட்டி நீ யாரும் கொலுக்கிட்டு கொண்டா கரகம் போகணும். கொண்டா சீக்கிரமா கரகம் பிடிச்சிட்டு அடுத்தபடி புடிச்சிட்டாயா? குஞ்ச புடிச்சிட்டா குஞ்ச புடிச்சிட்டா.
எது?
ஏய்
மா, முளைப்பாரி போட்ட ஆத்தா மக்கள்லாம் அப்படியே கோயிலுக்கு வர சொல்றாங்க.
சரி சொல்றது இல்ல, நான் சொல்றதா?
முளைப்பாரி எடுக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுங்களா? அதனால வேண்டி அதனால வேண்டி முளைப்பாரி போட்ட ஆத்தா மக்கள்லாம் கொஞ்சம் அப்படியே கோயிலுக்கு வர சொல்றாங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே கோயிலுக்கு போங்க.
ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்லிட்டு கோழி தலையை குத்தணும்.
சரி நாய்க்கிறேன்.
குத்தணும் தானே கரகம் போகும்.
ஆமா சொல்லுங்க.
சொல்லு. ஒன்னே பிடிச்ச கரகம், ஊரை பிடிச்ச
உன்னைய பிடிச்ச ஊரை பிடிச்ச
கோழி கோழி
நீங்க தான் சொல்லுங்க. கோழியை
உன் தலையை குத்தணும்டா.
ஏன் தலையுமா?
ஆமா, ஒன்னே பிடிச்ச கரகம், இந்த ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம்.
சரி நாய்க்கிறேன், சொல்லுங்க. உன்னைய பிடிச்ச கரகம், இந்த ஊரை பிடிச்ச கரகம், நாட்டை பிடிச்ச கரகம்,
இங்க வந்திருக்க எல்லாத்தோட கரகமும்
தம்பி, டேய் டேய் தம்பி
எல்லாத்தோட கரகமும் உன்னையோட போட்டு
ஒன்னையோட போடு.
டேய் தம்பி.
ஆ சோசியம் பார்த்தாச்சு, கிரகத்தை கழிச்சாச்சு. இப்போது குடுகுடுப்பாக வந்திருப்பவன் சாதாரண குடுகுடுப்பை அல்ல, அந்த ஆதி பரமேஸ்வரனே இப்போது குடுகுடுப்பை. நான் ஆதி கொடுத்த வாக்குப்படி என் மகனை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறேன். எனது மகன் வீரபாகுவை வெள்ளுடையான் கழுமரத்திலே கட்டிவிட்டு அடிக்கின்றான். அவனுக்கு சரியான பாடம் கொடுக்க வேண்டும், என் மகனை காப்பாற்ற வேண்டும். என் மகனே எனக்கு தெரியாது, என் மகனே என்னை பற்றி தெரியாது, நான் யார்? இப்போது யாரப்ப அந்த கழுமரத்தை கட்டி வைக்கிறது?
ஐயா, நான் தாங்க வீரபாகு.
நீங்க வீரவாகு.
ஆமையா, வெள்ளுடையாத்த மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கான்.
ஏன் கழுவரத்துல கட்டி தொங்குற? சரி
அந்த மூணு பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணிக்கிற சொல்றாருங்க.
சரி,
வேண்டான்னு சொன்ன கொடுமைக்காக வேண்டி கொண்டாந்து கழுமரத்துல கட்டி வச்சுட்டான் சாமி.
பொம்பளை பிள்ளை கட்ட மாட்டேங்கிறியா?
ஐயா, அந்த மூணு பொம்பளை பிள்ளைகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா முப்பது காணி நிலம், முந்நூறு ஆட்டுக்கடா, முப்பது பவுன் நகை தர்றேன்னா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, வேண்டான்னு சொன்ன கொடுமைக்காக வேண்டி கொண்டாந்து கழுமரத்துல கட்டி வச்சுட்டான் சாமி.
உழைக்க தெரியாத என்னைய போலி சொல்லியிருந்தா அந்த சொத்து பத்த வேண்டாம். மூணு பொம்பளை பிள்ளை மட்டும் போதும். மூணு பொம்பளை பிள்ளை முப்பது பப்பாட்டியா பண்ணையே வச்சு நடத்தலாம் போல இருக்குது. ஆனா இது நம்ம வழி கொடுத்தா என்ன வாங்கிட்டு போயிடலாம். எனக்கு எனக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றியா?
ஐயா, நீங்க மட்டும் இந்த கழுவு மரத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு மூணு பொண்டாட்டின்னு சொன்னீங்கன்னா போதும், வந்து குடுப்பான் பாரு வெடலப்பைய, சும்மா உருளைக்கட்ட மாதிரி இருப்பான், வரி வரியா வரி வரியா கொடுப்பான்.
ஆ சரி, ம், ஏழுங்கப்பா செமக்கத்தக்க. அதே பாப்பா செமக்கத்தக்க நான் வாங்கிட்டு போறேன்.
அட இழுச்சவா பையில சீக்கிரமா வாடா, எவனாச்சும் வேற ஒருத்தன் வந்துருவான்.
சரி ஆமா சாமி, யாராவது வந்து பாரு.